சிறந்த மாப்பிள்ளை யார்? இப்போ ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறாரு, ரொம்ப வசதியானவர். அவருக்கும் ஒரே ஒரு பொண்ணு இருக்கிறா. அவருக்கு தன் பொண்ணை ரொம்ப பணக்காரன் இல்லாட்டியும் ரொம்ப நல்லவனுக்கா தன் பொண்ணை கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை. அதனால என்ன செய்வார், நிறைய மாப்பிள்ளைகளை தேடுவார். அதெல்லாம் தேடி தேடி கிடச்சா மூணே மூணு பேரை செலக்ட் பண்ணிடுவார். இவங்க மூணே பரவாயில்ல அப்படின்னு அதுக்கு யோசனை கேட்கறதுக்காக அந்த ஊரில் உள்ள பெரியவர்கிட்ட போய், ஐயா என் மகளுக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன், அதில் 3 பேரை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், அந்த 3 பேர்கிட்ட நீங்கள் பேசி அதில் 3 பேரில் யார் நல்லவன்னு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு சொல்லணும் அப்படிங்கிறாரு. அவனு சரி 3 பேரை கூப்பிட்றாரு. அந்த 3 பேரும் வராங்க. வந்து அவர் கொஞ்சம் பேச்செல்லாம் பார்த்து, சரி ஒரு 3 மாதம் கழித்து வாங்க, வரும்போது யார் யார் சிறந்த நல்லது செஞ்சா நல்ல நல்ல விஷயத்த செஞ்சாங்கன்னு எனக்கு சொல்லுங்கள், இப்போ போங்க, 3 மாதம் கழித்து நல்ல விஷயத்த யார் செஞ்சாங்கன்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அது மாதிரி 3 மாதம் கழித்து அவங்க வராங்க. அதில் முதல்ல வந்தவன் சொல்கிறான், நான் வந்து எங்கள் அப்பா திடீர்னு இறந்துட்டாங்க. அவர் இறந்தப்பறம் எங்கள் அப்பாவுடைய டைரி எடுத்து பார்க்கும்போது அதில் ஒருத்தருக்கு 50,000 பணம் கொடுக்கணும்னு எழுந்தாங்க. எனக்கு ஐயோ அப்பா அப்படி கடனாக கொடுக்காம இருந்திருக்காங்கன்னு நினச்சி அந்த அப்பா கொடுக்க வேண்டிய ஆளை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அந்த 50,000 அவர்கிட்ட கொடுத்தேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த காலத்தில் இப்படி ஒரு நல்ல பிள்ளை, அப்பா இறந்ததுக்கப்புறம் எனக்கு நான் தேடி வந்து கொடுத்தேன்னு சொல்லி அவர் எப்படி பாராட்டினாருன்னா, நான் ரொம்ப சரிப்பா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சரி அடுத்த எனக்கு கொடு, நீ என்னப்பா உனக்கு என்ன அனுபவங்கிறாரு. நான் ஊர்லேருந்து வேற ஊருக்கு போகும்போது காட்டு வழியில் ஒரு 4-5 பேர் ஒருத்தனை ஒரு வியாபாரியை பிடிச்சி கட்டில மரத்தை கட்டி வச்சு அவனை வந்து அடித்து அவன்கிட்ட பணத்தெல்லாம் பிடுங்கினாங்க. நான் போய் அவன்கிட்ட அந்த கத்தியை காட்டி அவ்வளோ பேரும் விரட்டி எடுத்துட்டு அந்த வியாபாரியை காப்பாற்றி அவர்கிட்ட பணம் அந்த திருடர் பிடுங்கின பணத்தெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்து அவனை நானே துணையாக நின்று அவனுடைய ஊருக்கு அனுப்பி வச்சேன் அப்படிங்கிற. அப்போ ரொம்ப நல்ல காரியம் தான், நல்ல காரியம் செஞ்சுருக்கிறேன். சரி மூணாவது அப்படிங்கிற, நீ என்னப்பா அப்படிங்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் மலை என்னுடைய தோட்டம் மலையில் இருக்குது. நான் மலைக்கு போகும்போது மலை உச்சி பக்கத்தில் ஒருத்தன் படுத்து கிடந்தான். அவன் புரண்டா அதில் பாகத்தில் விழுந்துருவான். ஆனால் எனக்கு அது ஐயோ என்னடா இப்படி இங்கே படுத்து தூங்குறானேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா தூங்கிட்டு இருந்தான். போய் கிட்ட பார்த்தா அவனை பார்த்தா எனக்கு என்னுடைய எதிரி, எனக்கு நிறைய துரோகம் பண்ணியிருக்கான், என்னுடைய குடும்பத்தை அழிக்க நிறைய வேலை பார்த்தவன் தான். இருந்தாலும் அநியாயமாக எதுக்கு சாகணும்னு சொல்லிட்டு நான் அவனை எழுப்பி விட்டு இதில் படுத்திருக்கப்பா விழுந்துருவேன்னு சொல்லி அவனை எழுப்பி வேற இடத்துல படுக்க சொன்னேன் அப்படின்னு. சரி ரொம்ப நல்ல காரியம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி நாளைக்கு வாங்க நான் 3 பேரில் யாரை தேர்ந்தெடுக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பிடுவார். உடனே அந்த பொண்ணோட அப்பா கூப்பிட்டு இதில் 3வது நபர் தான் நம்ம மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறாரு. அது சொல்லுங்க, எல்லோரும் நல்லதுதான் செஞ்சுருக்காங்க, ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா நேர்மையாக தான் முக்கியம்தான். நேர்மையானவன் இந்த காலத்தில் நேர்மையான பார்க்க முடியாது.
நேர்மையானவன் அவன் வந்து அப்பா வெளியே டைரியில் வச்ச பணத்தை அவன் கொடுத்துருக்கான், ரொம்ப நல்லவன் தான். அதே மாதிரி அடுத்தவன் வீரமிக்கவன், தைரியமானவன், 4 பேரை எதிர்த்து சண்டை போட்டு அவனுடைய பணத்தை மீட்டு கொடுத்துருக்கான், அவனும் நல்லவன் தான். ஆனால் மூணாவதாக இருக்கானே அவன் பகைவன், அவன் நமக்கு துரோகம் செஞ்சவன், நம்ம குடும்பத்தை கெடுக்க நினைச்சவன் தெரிஞ்சும் கூட அவனை உயிர் காப்பாற்றி கொடுத்துருக்கான்ல, அது மாதிரி நல்ல மனசும் இறக்க மனசும் உள்ள பையன் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் மூணாவது பையனே நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாரு அந்த பெரியவர். உடனே மறுநாள் 3 பேர் வர சொல்லி மூணாவது பையனுக்கே சொல்லி தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அப்போ எப்பவும் நம்ம வந்து இறக்க மனசும் பகை, அதாவது பகைவனுக்கு அருள்வாய் நெஞ்சேன்னு ஒரு அது உண்டு, கெட்டவனுக்கும் நல்லதே செய்யணும் ஒரு அறிவுரைப்படி அந்த பையன் நடக்கிறதுனால அந்த பணக்காரத்தை பொண்ணை கொடுத்தா அவனை சந்தோஷமாக வாழ வச்சார்.